ஓம் சரவணபவ. நம்ம முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுக்க அத அருணகிரிநாதர் தொடர்ந்ததுதான் இந்த வாழ்க்கைய மணக்க வைக்கக்கூடிய பொக்கிஷமான திருப்புகழ். அதனோட வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்பரங்குன்றம் திருப்புகழ் பாடல் ஏழு. அருக்கு மங்கையர் மலரடி வருடிய கருத்து அறிந்து பின் அரைதனில் உடைதனை அவிழ்த்தும் அங்கு உள அரசிலை தடவியும் இருதோள் உற்று அணைத்தும் அங்கையின் அடிதொறும் நகம் எழ உதட்டை மென்று பல் இடு குறிகளும் இட அடிக் களம்தனில் மயில் குயில் புறவு என மிகவாய் விட்டு உருக்கும் அங்கியின் மெழுகு என உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் உறு பலம் உற கையின் கனி நிகர் என இளகிய முலைமேல் விழுந்து உருக் கலங்கி மெய் உருகிட அமுது உகுப் பெருத்த உந்தியின் முழுகி மெய் உணர்வு அற உழைத்திடும் கனகலவியை மகிழ்வது தவிர்வேனோ. இருக்கு மந்திரம் ஏழு வகை முனி பெற உரைத்த சம்பிரம சரவணபவ குக இதத்த இங்கிதம் இளகிய ஆறுமுக எழில் வேள் என்று இலக்கணங்களும் இயல் இசைகளும் மிக விரிக்கும் அம்பல மதுரித கவி தனை இயற்று செந்தமிழ் விதமொடு புய மிசை புனைவோனே. செருக்கும் அம்பல மிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழிவாழ அடியவர் திருக்குறுந்தடி அருள்பெற அருளிய குருநாதர் திருக்குழந்தையும் என அவர் வழிபடு குருக்களின் திறம் என வரு பெரியவ திருப்பரங்கிரி தனில் உறை சரவணப் பெருமாளே. பாடலின் பொருள்: விலை மாதர்களோட அவங்களோட இருந்த அந்த சிற்றின்பத்தை பெரும் இன்பம், வாழ்க்கையில அந்த இன்பத்தை மிஞ்சினதுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி அதிலேயே மூழ்கி கிடந்த என்னை மீட்டு அதை விட்டு ஒழியேனோ. ரிக் வேத மந்திரத்தை வசிஷ்டர் முதலிய ஏழு வகை ரிஷிகளும் அறியும்படி உரைத்த சிறப்பு வாய்ந்தவனே சரவணபவனே குகனே, இதம் தருவதும் இனிமை தருவதுமாய் விளங்கும் ஆறு முகங்கள் கொண்ட அழகிய வேலே என்று இலக்கணங்கள் பொருந்த இயற்றமிழாலும் இசைத்தமிழாலும் விரித்துரைக்கும் அழகிய பல மதுரம்.
மிகுந்த கவிகளாக இயற்றப்பட்ட செந்தமிழை வகை வகையான திருப்புயத்தில் பாமாலையாக அணிந்தவனே. மதுரம் மிகுந்தன்னா இன்பமான, இனிமையான, இனிப்பு மாதிரியான கவிகளை இயற்றிய செந்தமிழ் வகை வகையாக திருப்புயத்தில் பாமாலையாக அணிந்தவனே. மகிழ்ச்சியுடன் பொன்னம்பலத்தில் மீது அசைந்து கூத்தாடும் சங்கரரும் தமக்கு வழி வழி அடியவரான மாணிக்க வாசகருக்கு திருப்புரந்துறையில் திருப்பெருந்துறையில் திருக்குருந்த மரத்தடியில் அருள் பெறும் வண்ணம் அருள் செய்த குருநாதராகிய சிவபெருமானது. திருப்பெருந்துறையில திருக்குறந் குருந்த மரத்தடியில அருள் அவருக்கு மாணிக்க வாசகருக்கு அருளிய நம்ம சிவபெருமான் குருநாதரா ஞானத்தை கொடுத்த சிவபெருமானது திருக்குழந்தை என்ற நிலையிலும் அந்த சிவபெருமானே வழிபட்டு நிற்கும் பெரு நிலையிலும் எழுந்தருளியுள்ள பெரியோனே, திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவணமூர்த்தியே பெருமானே. திருப்பரங்குன்ற திருப்புகழ் எட்டாவது பாடல். உனை தினந்தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடுன் அடியிணை உறப் பணிந்திலன் ஒரு தவமிலன் உனதருள் மாறா உளத்துளன் பிறர் உறைவிடம் அறிகிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடுன் புகழ் துதிசெய விழைகிலன் மலைபோலக் கனைத்தெழும் பகடது பிடர் மிசை வருகறுத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதித்த டர்ந்தெரி கயிறு படுகதைகொடு பொருபோதே கலக்குறுஞ் செயல் ஒழிவற அழிவுறு கருத்து நைந்து அல முறுபொழுது அளவை கொள். கணத்தில் என்பய மற மயில் முதுகினில் வருவாயே. வினைத் தலந்தனில் அளகைகள் குதிகொள விழுக்குடைந்து மெய் உகுதசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமரர் புரி வேலா. மிகுத்த பண்பயில் குயில்மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலைமுகடு உழுநரை விரித்த சந்தன மருக மதப் புயவரை உடையோனே, தினந்தினஞ் சதுர் மறை முனி முறைகொடு புணர் சொரிந்து அலர் பொதிய வினவரோடு சினத்தை நிந்தனை செயும் முனிவரர் தொழ மகிழ்வோனே, தெனத்தெனந்தன என வரியளி நறை தெவிட்ட அன்போடு பருகு உயர் பொழில் திகழ் திருப்பரங்கிரி தனிலுறை சரவணப் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் உன்னை தினந்தோறும் தொழுவதும் இல்லை. உன் தன்மைகளை எடுத்து உரைப்பதும் இல்லை. பல மலர்கள் கொண்டு உன் திருவடிகளை பொருந்த பணியவில்லை. ஒரு வகையான தவமும் நான் செய்தவன் இல்லை. உன் அருள் நீங்காத உள்ளத்தை உடைய அன்பர் இருக்கும் இடம் கூட நான் அறிகின்றதும் இல்லை. ஆர்வத்தோடு உன் மலையை வலம் வருவதும் இல்லை. மகிழ்ச்சியோடு உன் புகழை துதிக்க விரும்புவதும் இல்லை. மலைபோல் உருவமுடன் கனைத்தவாறு வரும் எருமையின் கழுத்தின் மீது வருகின்ற கரிய நிறமும் கடுங்கோபமும் உடைய யமனின் தூதர்கள் என்முன் தோன்றி நெருக்கி எரிகின்ற பாசக் கயிறு கொண்டும் துன்புறுத்தும் கதாயுதம் கொண்டும் என்னோடு போரிடும்போது, மனம் கலங்கும் செயலும் ஓய்வின்றி அழிவுறும் எண்ணமும் நைந்து போய் நான் துன்புறும்போது ஒரு கண அளவில் என் பயம் நீங்கும்படியாக அஞ்சேல் என்று கூறி மயிலின் முதுகினில் நீ வருவாயாக. போர்க்களத்தில் பேய்கள் கூத்தாடுவதால் அதன் உடல் உடைந்து உடல்களிலிருந்து சிதறின மாமிசத்தை கழுகுகள் உண்ணவும், விரித்த தலைமுடி உடையவர்கள் என்னும் அசுரர்களோடு போர் புரிந்த வேலனே, நிறைய ராகங்களில் பாடவல்ல குயிலின் மொழி ஒத்த குரலால் அழகான வள்ளிமலைக்காரி வள்ளியின் குங்குமம் அணிந்த நெற்றியிலும் அவளுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய என் முருகப்பெருமானே, தினந்தோறும் நால் வேதமும் வல்ல பிரம்மா விதிப்படி நீரால் அபிஷேகம் செய்து பூக்களை நிறைய அர்ச்சித்து தேவர்களும் கோபத்தை விட்டு முனிவர்களும் தொழ அந்த நித்திய தினமும் செய்யும் பூஜையில் மனம் மகிழ்வோனே. தெனத்தெனந்தன என்ற சப்தத்துடன் இசைக்கும் வண்டுகள் தேனை தெவிட்டும் அளவுக்கு ஆசையுடன் குடிக்கும் உயர்ந்த சோலைகள் விளங்கும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் சரவண மூர்த்தியே. ஓம் சரவணபவ. அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சரவணபவ.